ஒரே ஒரே மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர். இல்ல இல்ல, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
106 50.
ஆஹா, சூப்பர். சரியான மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். கைதட்டுங்கப்பா. அருமையான வளர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கொடுங்குளம் மாவட்டம் மணிக்காரன் கண்ணன் மாடுப்பா. பரிசு ஒரு ஆள் கட்டி. ஆஹா, ஆஹா, ஒரு ஒரு சூப்பர். சூப்பர். நெருங்கி இருக்குது, நெருங்கி இருக்குது. தொட்டுப்பார். அருமையான அருமையான. தம்பி, மாடு போடு. ஆஹா, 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 சூப்பர் சூப்பர். விட்டுறாத. இல்ல இல்ல. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
கொடுத்துருங்க.
பெரிய மாடு. ஆஹா, சூப்பர். தம்பி, ரெண்டு பேருக்கு யாரும் பரிசு இல்ல. போங்க. ரெண்டு பேருக்குமே சூப்பர். அருமையான மாடு. புடிச்சுக்கோ. இல்ல, மாடு வெற்றி பெற்றது. கீழே கீழே போய் சதீஷ் மாடுப்பா. சூப்பர். ஒரு தம்பி மேல கீழே விட்டு. சூப்பர். தம்பி, விட்டுறாங்க. மாடு குடும்பம் வாங்க. மாடு சூப்பர். தம்பி விட்டுறாங்க. அருமையான மாடு. ஆஹா, சூப்பர் சூப்பர். ஒண்ணு இல்ல. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. ஒரு அன்பு ஓட்டமா. மாடு வெற்றி பெற்றது. காவல்துறை மாடு. மாடு வெற்றி பெற்றது. காவல்துறை மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. புடிச்ச கட்டு. சூப்பர் தம்பி. விட்டுறாங்க. அருமையான புடி. மாடு குடும்பம் வாங்க. சூப்பர். வாப்பா. ராவல் சந்திய கருப்பு மாடுப்பா. சூப்பர். தொட்டுப்பார். ஆஹா, சூப்பர். இல்ல, ஆளுக்கு முயற்சி பண்றது பண்ணிக்கோ. அங்க பிடிக்காத தம்பி, அங்க பிடிக்காதீங்க. அங்க போய் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு தலைவர் பாலா திருவள்ளூர் சேது மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடு, அருமையான மாடு. மதுரை மாவட்டம் கொழும்பு வரும் வேலை மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது.
இந்த பேச என்ன செய்றீங்க?
சூப்பர். ஒரே தம்பி. அருமையா போய் 120 விட்டுறா தம்பி. மாடு பிடிவாங்க.
120.
கருப்பு மாடுப்பா. வருது வருது. ஆஹா, மாடு வெற்றி பரிசு ஒரு ஆளு சூப்பர் விட்டுறாங்க. அருமை மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் தம்பி விட்டுறாங்க. அருமை அருமை. முன்ன புடி பொறுத்து தம்பி, புடி பொறுத்து இல்ல.
எதுக்கு அந்த பக்கம் போங்க? அஞ்சு பேர் மட்டும் இல்ல.
விட்டுறாங்க. அருமையான புடி தம்பி. சூப்பர். உள்ள மாடு வெற்றி பெற்றது. வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
வேற யாரும் பண்ணி வெளியே
சூப்பர் தம்பி விட்டுறாங்க. அருமை அருமை. சூப்பர் தம்பி, சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. அப்படியே அரசு தம்பி. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மாடு பிடிவாங்க. மாட்டுக்கு பேர் மருமக கட்டிடு. சூப்பர் தம்பி விட்டுறாங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு கண்ணன் மாடுப்பா. சூப்பர் தம்பி. ஆறு விட்டுறாங்க. மாடு பிடிவாங்க. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார் சரியான மாடு வெற்றி பெற்றது. ஆனா அது கவர் அவுக்க முடியல, அவர் தொட்டுப்பார். ஆஹா சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கா. Last 5 minutes last.
அது
மாடு வெற்றி பெற்றது. அப்ப இன்னொரு சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. பரிசு அங்கே வாங்க தம்பி. மாடு இப்ப நட்டு உட்காரு. ஒரு பர்சன்ட் மாடு வெற்றி பெற்றது. பாத்துருங்க. சூப்பர். ஆஹா அருமையான நாடு. ஒரு சிக்கு யாருக்கு சிக்கு இருக்கு? மாடு ஒரு பிரச்சனை போகுது. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பிரச்சனை அங்கே வாங்க. போட போட்டு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
க்ளோஸ் பண்ணி விட்டுறாங்க.
அண்ணா, கேட்டு பண்ணுங்க.